அனைவருக்கும் அன்பு வணக்கம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளான இன்று Arivuchudar வலைக்காட்சி பார்வையாளர்களோடு உரையாற்றுவதில் மிக்க மகிழ்ச்சி. எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து மறைந்திருந்தாலும் கூட நாம் இந்த தலைவரை போல், அதாவது இந்த தலைவரை போல் வாழ்வோம் என்று நினைப்பது வேறு. ஆனால் இந்த தலைவரை போல் நாம் மறைய வேண்டும் என்று நாம் நினைக்கிற அளவுக்கு வாழ்ந்து மறைந்தவர் perarignar anna. இன்றைக்கும் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பேரறிஞர் அண்ணாவினுடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் அதிகமான பேர் பங்கேற்றார்கள் என்பது இன்றைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சாதனையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த மண்ணோடும் இந்த மக்களோடும் பின்னி பிணைந்த ஒரு வாழ்வை வாழ்ந்தவர் perarignar anna அவர்கள். ஆனால் அன்றைக்கிலிருந்த ஊடகங்கள், ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகிறேன், நான் காமராஜரை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அதே நேரத்தில் கர்ம வீரர் காமராஜரை போன்ற எளிமையானவர், கக்கனை போன்ற எளிமையானவர் என்றெல்லாம் ஊடகங்கள் சொல்லுமே தவிர பேரறிஞர் அண்ணாவினுடைய எளிமையை பற்றி யாரும் பேசுவது கிடையாது. ஏன்னா பொதுவாகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கோ மற்றவர்களுக்கோ திராவிட இயக்கம் அப்படின்னாலே ஒருவித ஒவ்வாமை வந்துவிடும். அந்த அளவிலே வந்து பேரறிஞர் அண்ணாவினுடைய அந்த எளிமை எப்படி என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். தந்தை நம்முடைய perarignar anna அவர்கள் வந்து முதல் முறையாக மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி பட்டணத்துக்கு செல்லுகிறார். அப்போது செல்லுகிற போது அங்கே குளிர் அதிகமாக இருக்கும். அவர் வந்து கோட்டு போட்டு போனோம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் அவரிடம் ஒரு கோட்டு கூட கிடையாது. அந்த கோட்டை வந்து அவருக்கு கொடுத்தவர் நடிப்பிசை புலவர் KR Ramasamy. அவருடைய கோட்டை அணிந்து கொண்டுதான் அன்றைக்கு டெல்லிக்கு சென்றார் perarignar anna. அவர் KR Ramasamy அவர்கள் மிகப்பெரிய உயரமானவர், அண்ணா வந்து குள்ளமானவர். அந்த அண்ணா கோட் அணிந்திருக்கிற அந்த புகைப்படத்தை பார்த்தாலே அனைவருக்கும் புரியும், அது அவருக்கான கோட் இல்லை அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு எளிமையோடு வாழ்ந்தவர் perarignar anna. அதே போல பாத்தீங்க அப்படின்னா அவர் எப்போதுமே ஒரு துண்டை ஒரு விதமாக போட்டு தான் பேசுவார். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டைலா தெரியும். அது எதற்காக அண்ணா அந்த நீண்ட துண்டை வந்து அப்படி போட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவரோட சட்டைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா கிளிசல் சட்டைகளைத்தான் அவர் போட்டு வருவார். அந்த கிளிசலை மறைப்பதற்காகத்தான் ஒரு புறம் துண்டை போட்டிருப்பாரு, அடுத்து ஒவ்வொரு சில சட்டை போடும்போது இந்த பக்கம் துண்டு போடுவார். அப்ப எல்லாரும் கேட்பாங்க, ஏன் நீங்க துண்டு வந்து ஒரு முறை இந்த பக்கம் போடுறீங்க, ஒரு முறை இந்த பக்கம் போடுறீங்கன்னா, இந்த சட்டையில இந்த பக்கம் கிழிஞ்சிருக்கு, அதை வந்து தெரியக்கூடாது என்பதற்காக நான் மறைத்திருக்கிறேன். அப்படி ஒரு எளிமையாக வாழ்ந்த தலைவர். அவர் வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவருடைய அறைக்கு வந்து குளிர்சாதன வசதி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போது வந்து அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இங்கே எனக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் குளிர்சாதன வசதி செய்து விட முடியுமா? அவர்களுக்கெல்லாம் குளிர்சாதன வசதி செய்ய முடியும்னா என் அறைக்கு செய்யுங்க, இல்லைன்னா என் அறைக்கு மட்டும் செய்ய வேண்டாம் என்று ஒரு எளிமையின் சிகரமாக வாழ்ந்தவர் perarignar anna அவர்கள். அதே போல வந்து எந்த இடத்திலுமே அவர் வந்து தன்னை புகழ்ந்ததோ இல்லை தன்னை பற்றி ஒரு தற்புகழ்ச்சியை அவர் எடுத்துக்கொண்டதல்ல. ஒரு முறை வந்து எல்லா பத்திரிகைகளுமே அவரை வந்து நேருவோடு ஒப்பிட்டு சொன்னது. அவரோட ஆங்கில புலமை, அவரோட வரலாற்று அறிவு, இது அனைத்தையும் பார்த்த பிறகு பண்டிதர் நேருவோடு அண்ணாவை ஒப்பிட்டு சொன்ன போது அப்போது கூட அதை மறுத்துரைத்தவர் நம்முடைய perarignar anna அவர்கள். அது வந்து ஜவஹர்லால் நேரு கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம் நான் கொட்டி கிடக்கிற ஒரு செங்கல் என்று சொன்னார். அப்போ அந்த அவருடைய அந்த எவ்வளவு தன்னடக்கம் என்பதை நாம் அந்த வார்த்தைகளிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். அதே போல தனக்கென்று எதையுமே கேட்டு பெறாதவர், இல்ல தனக்கென்று எதையுமே பெற்றுக்கொள்ளாதவர் perarignar anna. அதற்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு perarignar anna வந்து ஒரு முறை அமெரிக்க சுற்றுப்பயணம் போறாரு. அதை முடித்து விட்டு அவர் வந்து போப்பை சந்திக்கிறார். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத தலைவராக இருக்கக்கூடிய போப்பை சந்திக்கிறார். அப்ப போப்பை சந்திக்கும் பொழுது அவர் விரும்பிதான் போப்பை சந்திக்கணும்னு கேட்கிறார் அண்ணா. போப்பை சந்திப்பதற்கு அவருக்கு முதலில் கொடுக்கப்பட்ட நேரம் 5 மணித்துளிகள். அந்த 5 மணித்துளிகளில் அவர் போப்பிடம் பேசி அவரது மனதை கவர்கிறார். எனக்கான நேரம் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே, இல்லை நீங்கள் மிக அழகாக பேசுகிறீர்கள், நீங்கள் தொடர்ந்து பேசுங்கள் அப்படின்னு சொல்றார் போப். இறுதியாக அவர் போப்போடு அவர் உரையாடி முடித்த நேரம் பார்த்தீங்கன்னா 55 நிமிடங்கள். அந்த 55 நிமிடங்களில் போப்பினுடைய மனதை கவர்ந்து விடுகிறது அண்ணாவின் பேச்சு. அப்ப கேட்கிறார், நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசளிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேளுங்கள் அப்படின்னு சொல்லி கத்தோலிக்க மத தலைவரான போப் சொல்றார். அப்போது அண்ணா வந்து அவர் என்ன வேணாலும் கேட்டிருக்கலாம், தனக்காக என்ன வேண்டுமானாலும் அவர் கேட்டிருக்கலாம். ஆனா அண்ணா அடுத்தபடியாக கேட்டது என்ன அப்படின்னா, நான் என்ன கேட்டாலும் தந்து விடுவீர்களா அப்படின்னு கேட்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய உரை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது, உங்களுக்கு என்ன கேட்டாலும் தருவேன் அப்படின்னு சொன்ன உடனே, எங்களுடைய இந்திய திருநாட்டை சேர்ந்த கோவா பகுதியினுடைய விடுதலைக்காக போராடிய மோகன் ரானடே என்கிற ஒரு விடுதலை வீரர் வந்து இன்னும் போர்ச்சுகல் நாட்டினுடைய சிறையில இருக்கிறாரு. 1961 போர்ச்சுகலிடமிருந்து கோவா விடுதலை பெற்றாலும் கூட மோகன் ரானடே இன்னும் போர்ச்சுகல் சிறையில் வாடுகிறார், அவரை வந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு அண்ணா கேட்கிறார். நீங்கள் வந்து கத்தோலிக்க மத தலைவர், நீங்கள் சொன்னால் போர்ச்சுகல் கேட்கும் அப்படின்றார். உடனடியாக போப் சிரித்துக் கொண்டே நான் இதற்கு ஆவணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணா வந்து அந்த சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார். பிறகு சிறிது காலத்திலேயே அண்ணா மறைந்து விடுகிறார். ஆனால் போப் வந்து போர்ச்சுகல் நாட்டோடு பேசி அவர்களுடைய அந்த நடைமுறைகள் எல்லாம் முடிந்து ரானடே அவர்கள் வந்து விடுதலை பெற்று இந்தியாவுக்கு திரும்புகிறார். ரானடேவை வரவேற்பதற்காக அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி ஒரு மிகப்பெரிய ஏற்பாட்டை எல்லாம் செய்கிறார். அவர் கோவா செல்வதற்கு ஒரு தனி விமானமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா கோவாவுடைய விடுதலை வீரர் அவர். அவரை வரவேற்பதற்காக கோவா மக்கள் வந்து மிகுந்த ஆரவாரத்தோடு அங்கே கோவாவிலே காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் டெல்லியில இறங்கியவுடன் கேட்ட முதல் கேள்வி, நான் எங்கோ கோவா ஒரு பகுதியிலே வசிக்கிறேன், ஆனால் எங்களுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத வேறொரு பகுதியைச் சேர்ந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த அண்ணாதுரை தான் என்னுடைய விடுதலைக்கு காரணம் என்று சொல்லுகிறார்கள், அந்த அண்ணாதுரையை நான் பார்க்க வேண்டும், அவர் எங்கே அப்படின்னு கேட்கிறார். அப்போதான் வந்து இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சொல்லுகிறார், அண்ணாதுரை வந்து இது மாதிரி மறைந்து விட்டார், அவர் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாஞ்சில் மனோகரன் இதை இருக்கிறார் என்று சொல்லி நாஞ்சில் மனோகரன் அவர்களை அறிமுகப்படுத்த உடனே ரானடே வந்து அவருக்கு கண்ணீர் மல்கிறது. நான் வந்து இப்போது நான் அப்போ உங்களுக்கு நீங்க கோவா செல்வதற்கு சிறப்பு விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு இந்திரா காந்தி சொன்ன உடனே, நான் முதலில் செல்ல வேண்டிய இடம் கோவா அல்ல, நான் அண்ணா அவர்களுடைய நினைவிடத்திற்குத்தான் சென்று அஞ்சலி செலுத்த வேண்டும், அதுதான் வந்து நான் செய்ய வேண்டிய முதல் கடமை என்று சொல்லி தான் விரும்பி அந்த விடுதலை பெற்ற கோவாவை கூட சந்திக்காமல் சென்னைக்கு வருகிறார். நாஞ்சில் மனோகரன் அவர்களோடு வந்து சென்னையில் மெரினாவில் அண்ணாவினுடைய நினைவிடத்தில் கதறி அழுகிறார் ரானடே. ஆக இப்படி ஒரு உண்மையான ஒரு விடுதலைக்காக போராடிய ஒரு வீரனின் விடுதலைக்கு காரணமாக அமைந்தவர் perarignar anna. அந்த கத்தோலிக்க மத தலைவரான போப்பை சந்திக்கும் பொழுது அண்ணா தனக்காக என்ன வேண்டுமானாலும் கேட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கேட்காமல் அவர் வந்து ஒரு மாபெரும் விடுதலை வீரனுக்கு ஒரு மரியாதை பெற்றுத்தர வேண்டும், அவருக்கு விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டார் அண்ணா. அதே போல பாத்தீங்கன்னா தன்னுடைய இந்த தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும், தன்னுடைய கட்சி தொண்டர்களான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் வந்து ஒரு அறிவியல் பார்வையை, ஒரு அறிவு தளத்தை விரிவுபடுத்தியவர் அண்ணா அவர்கள். அவர் தம்பிக்கு என்று எழுதுகிற அந்த கடிதங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா உலக அரசியல் வரலாற்றை சொல்லும். ஏதோ வந்து நம்ம கட்சி நமக்கு மட்டும் சம்பந்தம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்று இல்லாமல் இன்றைக்கு உலகளாவிய அனைத்து பிரச்சனைகளை பற்றியும் அலசி அந்த தம்பிக்கு கடிதத்தில் அவர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுவார். அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சொலவடை உண்டு. அதாவது நீங்க திமுக காரரோடு விவாதித்து ஜெயிக்க முடியாது, திமுக காரனை பேசி ஜெயிக்க முடியாது என்று கிராமத்தில் கூட சொல்லுவார்கள். அதற்கெல்லாம் அன்றைக்கு காரணமாக அமைந்தது வந்து அண்ணா கொடுத்து விட்டு போன அந்த வாசிப்பு உணர்வு. அந்த வாசிப்பு பழக்கம் தான் தொடர்ந்து வந்து திமுக தொண்டர்கள் நூல்களையும் அதே போல பத்திரிகைகளையும் அவர்கள் தொடர்ந்து வாசித்த காரணத்தினாலே அவர்களுக்கு அந்த தகவல்கள் எல்லாம் கிடைத்திருக்கிறது. அப்படி தன்னுடைய தொண்டர்களை வந்து ஒரு அறிவுசார் தளத்தை அறிமுகப்படுத்தி அவர்களை அதிலே சிறந்தோங்க செய்தவர் நம்முடைய அண்ணா அவர்கள். அதே போல பாத்தீங்கன்னா திராவிடம், இந்த திராவிடத்தை வீழ்த்துவதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆரியம் பல்வேறு யுக்திகளை கையாளும். அவர்கள் ஒவ்வொரு முறையும் நினைப்பது என்ன அப்படின்னா, இந்த தலைவனோடு இந்த திராவிடம் முடிந்துவிடும், அதை இந்த தலைவரோடு நாம் இவர்களை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தார்கள். தந்தை பெரியாரோடு தந்தை பெரியாரை வீழ்த்தி விட்டால் இந்த திராவிட இயக்கத்தை வீழ்த்திடலாம் என்று நினைத்துத்தான் அண்ணாவை தங்கள் பிடிக்குள்ளே கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்துதான் அந்த 1967 தேர்தல். அப்போது ராஜாஜி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியிலே இருக்கிறார். அப்போ அவருடைய நினைப்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, அண்ணாதுரை வெற்றி பெற்று விட்டால் நம்மோடே இருப்பார், அதனால அண்ணாவை வைத்துக் கொண்டு நாம் வந்து பெரியாரை வந்து வீழ்த்தி விடலாம் அண்ணாவின் துணையோடு என்று நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் தேர்தல் வெற்றி பெற்றவுடன் அண்ணா செய்த முதல் காரியம் நேரடியாக சென்னையிலிருந்து புறப்பட்டு திருச்சியிலே வந்து தன்னுடைய தலைவரான தந்தை பெரியாரை பார்த்தார். பார்த்து விட்டு அவர் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த ஆட்சியே உங்களுக்கு காணிக்கையாக்குகிறோம் என்று சொன்னார். தந்தை பெரியார் அவர்கள் நெகிழ்ந்து போய்விட்டார். ஏன்னா 49 அண்ணா அவர்கள் பிரிந்து திமுகவை தொடங்கிய போது தந்தை பெரியார் அவர்கள் வந்து நீங்க இதை பற்றி கவலைப்படுகிறீர்களா என்று கேட்டபோது, நான் ஒரு கண்ணீர் சிந்தனா கவலைப்படுவோமா, அது மாதிரி தான் அவங்க போனதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று சொல்லியிருந்தார். அதையே அவர் வந்து திருப்பி சொல்லுகிற விதமாக கண்ணீர் துளிகளின் காணிக்கை என்று சொல்லி அந்த ஆட்சியை வந்து காணிக்கையாக்கி. அப்போ தந்தை பெரியார் சொன்னது கூட இன்னும் நெஞ்சிலே அப்படியே இருக்கிறது. நான் அண்ணா வந்து நான் எவ்வளவோ திட்டி இருக்கிறேன், திமுகவை எவ்வளவோ திட்டி இருக்கிறேன், ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே கூட உடனே என்னை வந்து சந்தித்து அந்த அமைச்சரவை என்னை காணிக்கையாக்கினார்கள். அப்போது நான் ஒரு புதுமண பெண் போல நான் வெக்கி தலைகுனிந்தேன் என்று தந்தை பெரியார் சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு தன்னுடைய தலைவனுக்கு அவர் தந்த மரியாதை. பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அந்த தலைவரை விட நான் பெரிய ஆள் ஆயிட்டேன். அதாவது பொதுவாக அரசியலில் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அமாவாசைகள் அரசியல் அதிகம். அதாவது அமாவாசைன்னா இந்த அமைதி படம்னு ஒரு திரைப்படம் பார்த்திருப்போம். அதுல வந்து மணிவண்ணனைகிட்ட வந்து அமாவாசைன்னு சத்யராஜ் வந்து வேலைக்கு சேர்ந்து அந்த மணிவண்ணனை விட சத்யராஜ் வளருவார். இப்ப நான் சொல்றது வந்து அத்வானியும் மோடியும் ஒப்பிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆனா நான் சொல்லுவது திரைப்படத்தை தான் சொல்றேன். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய இந்த அரசியலில் ஆனால் அண்ணா அவர்கள் வந்து தன்னுடைய தந்தை தலைவர் தந்தை பெரியார் அவர்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு மரியாதையை தந்தார். அதே போல தொடர்ச்சியாக அண்ணாவினுடைய அந்த ஆங்கில அறிவுக்கு வந்து எவ்வளவோ நாம் எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். ஏல் பல்கலைக்கழகத்துல அமெரிக்கால போயிட்டு அங்கே போய் ஃபெலோஷிப் அப்படிங்கிற ஒரு பட்டம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதே போல பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகள், அந்த உரைகள்லாம் பாத்தீங்கன்னா அன்றைய நாடாளுமன்றத்தில் இருந்த அத்தனை பேருமே வந்து மிகுந்த பாராட்டுகிற அளவுக்கு நேருவாக இருக்கட்டும், அதே போல பின்னாளில் பிரதமரான வாஜ்பாயா இருக்கட்டும், அத்தனை பேருமே வந்து அண்ணாவினுடைய உரையை கேட்டு வியந்தார்கள். அவ்வளவு ஒரு அருமையான அறிவார்ந்த உரைகளை நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தந்தவர் நம்முடைய perarignar anna அவர்கள். இப்படி அண்ணாவினுடைய பெருமைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த perarignar anna அவர்களுடைய அந்த தம்பிக்கு எழுதிய அந்த கடிதங்களில் கடைசி கடிதம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி தொடர்பானது. ஆக இன்றைய நேரத்தில் இந்த மாநில சுயாட்சியை வந்து நாம் பெற்றாக வேண்டும் என்று அதை ஏன் நாம் மாநில சுயாட்சியை பெற வேண்டும் என்பதை அந்த அவசியத்தை வலியுறுத்தி அந்த கடிதத்தை வந்து கொடுத்திருப்பார். அது வந்து கிட்டத்தட்ட அண்ணாவினுடைய உயில் என்றே அந்த மாநில சுயாட்சியை பற்றி அவர் எழுதிய கடிதம் வந்து வர்ணிக்கப்பட்டது. ஆகவே நம்முடைய பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளான இன்று அண்ணாவின் கடைசி உயில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாநில சுயாட்சியை வென்றெடுக்க வேண்டும் என்கிற உறுதியை நாம் இந்த நேரத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.